நாம் நமது உடல் சார்ந்த இன்பத்தை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஆற்றல், அதாவது நமது உடலுக்கு உண்டான ஐம்புலன்களுக்கு உண்டான இன்பத்தை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய ஆற்றல், நமது மனதிற்கு உண்டான அளப்பரிய செல்வத்தை உருவாக்கக்கூடிய ஆற்றல், நமது உயிருக்கு உண்டான இதயத்திற்கு பிடித்த உறவினை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஆற்றல், இந்த மூன்று ஆற்றல்களையும் வளர்க்கக்கூடியது பரியங்க யோகம். அந்த பரியங்க யோகத்தின் ஆற்றலின் இருப்பிடம் நமது சுக்கிலம், வித்து நாதம். அந்த வித்து நாதத்தின் இருப்பிடம் நமது வெதர், அதாவது டெஸ்டில். அந்த டெஸ்டில் இருக்கக்கூடிய மையம் நம்முடைய சுவாதிஷ்டான சக்கரம். அந்த சுவாதிஷ்டான சக்கரத்தின் இருப்பிடம் தொப்புள்ள இருந்து 12 விரற்கடைக்கு கீழே. இதை தூண்டக்கூடிய ஆசனங்களே பரியங்க யோக ஆசனங்கள். அதைத்தான் நம்ம தொடர்ந்து பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமும் செய்யும்போது அது உடலில் உங்களுடைய செக்ஸுவல் ஆர்கனை பலப்படுத்தும், மனதில் மனதிற்கான வீரியத்தை கட்டமைக்கும், உயிரில் சக மனிதர்களை நமது விருப்பத்திற்கு விருப்பப்பட்ட உறவுகளை ஈர்க்கக்கூடிய அன்பென்னும் பேராற்றலும் நமது உயிருக்கு வரும். இதற்கான பயிற்சி தான் இந்த பரியங்க யோக ஆசனம். அதில் இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஆசனமானது நமது உடம்புல அந்த வித்து நாதத்தினுடைய திறனை அதிகப்படுத்தக்கூடியது.
எப்படின்னா, சிலவங்களுக்கு வந்து வித்து உற்பத்தி இருக்கும், ஆனால் அது கவுண்டிங் ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த வித்து உயிரணுன்னு சொல்லக்கூடிய அந்த உயிரணுல தலை இருக்காது, சிலவங்களுக்கு வால் இருக்காது. அந்த மாதிரி அந்த உயிரணுடைய வடிவம் சிதைஞ்சு போய் இருக்கும். அதை கட்டமைக்கக்கூடியது இன்றைய ஆசனங்கள். ரெடி? மலாசனம். கால் கட்டை வரல பிடிச்சிக்கணும். கால் கட்டை வரல பிடிச்சிக்கணும். Breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out. கால் வந்து சைடில் தான் ஏறணும். அதாவது மலாசனத்தில் தான் கால் இருக்கணும். கால் வந்து இந்த வாக்கில் தான் இருக்கணும். இதே நிலையில தான் கால் அப்படியே மேல் நீக்கி போகணும். Breathe in, breathe out, breathe in, breathe out. Online ஸ்டூடெண்ட்டுக்கு புரியுதா? ரெடி?
So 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 So
Relax.
So.
ரிலாக்ஸ். யாமே சிவம். ஆமாம் ஆமாம், கரெக்ட். உட்காரும்போது ப்ரீத் இன், குனியும் போது ப்ரீத் அவுட். ரெடி? யாமே சிவம், யாமே சிவம், யாமே சிவம், யாமே சிவம்.